Hi friends, welcome to Padma Grahadurai Tamil audio novels. நாம கேட்டுட்டு இருக்க கதையின் தலைப்பு Nenjil kudiyirukkum anbarukku. ஆசிரியர் padma grahadurai. நான் உங்கள் புவனா செல்வம். வாங்க கதைக்குள்ள போகலாம். நெஞ்சில் குடியிருக்கும் அன்பருக்கு. சென்ற பதிவில் சர்வானந்த் சுகாசினி திருமணம் முடிந்தது. சர்வானந்த் வசதியான வீட்டு பையன். சுகாசினி சிறு மெஸ் வைத்து நடத்தும் குடும்பத்தை சேர்ந்தவள். இருவருக்குமே பிடிக்காத திருமணத்தில் காலம் இவர்களை இணைத்து வைக்க சண்டைக்கோழியாக சிலிர்த்து நிற்கின்றனர் இருவரும். அடுத்து நடப்பதென்ன? வாங்க இந்த பகுதியில பார்க்கலாம். அத்தியாயம் நான்கு. இரு நெற்றி பொட்டுகளும் விண் விண்ணென்று தெறிக்க தொடர்ந்து வேலை செய்ய முடியும் என்று சுகாசினிக்கு தோன்றவில்லை. கம்ப்யூட்டரை சடவுன் செய்தவள் எழுந்து சர்வானந்தின் அறைக்கதவை தட்டி அனுமதி வாங்கிக் கொண்டு உள்ளே போய் நின்றாள். எனக்கு அரை நாள் லீவு வேணும். என்ன விஷயம், உடம்பு சரியில்லையா? சோர்ந்திருந்த அவள் முகத்தை கூர்ந்து பார்த்தபடி கேட்டான். ஆமா, தலை வலிக்குது. இப்படி உட்காரு சுகாசினி, காஃபி கொண்டு வர சொல்றேன். இல்ல, நான் வீட்டுக்கு போறேன், ரெஸ்ட் எடுத்தா சரியாகிடும். சரி கிளம்பு என்று விட்டு போனை எடுத்து டிரைவரை அழைக்க போனவனை தடுத்தாள். வேண்டாம், நான் ஆட்டோ பிடிச்சு போய்க்குவேன். என் கார் இருக்கும்போது. கையை உயர்த்தி அவன் பேச்சை நிறுத்தினாள். அவினாசி தெருவுக்குள்ள உங்க கார் போகாது, அங்க ஆட்டோ தான் வசதி சொல்லிவிட்டு வெளியேறி வந்து ஆட்டோ பிடித்தாள். அவினாசி தெரு, அவள் அம்மா வீடு இருக்கும் இடத்தை இப்படித்தான் சர்வானந்த் குறிப்பிடுவான். உன் அம்மா வீடு என்றோ மாமனார் வீடு என்றோ சொல்ல மாட்டான். அவினாசி தெருவாம். மனதிற்குள் பொறுமியபடி அம்மா வீட்டு வாசலில் இறங்கியவளை புன்னகையோடு வரவேற்றாள் அன்னம் பாட்டி. வாமா, நல்லா இருக்கியா? என்னடி இந்த நேரத்துல இங்க வந்து நிக்கிற? நீ இப்ப ஆபீஸ்ல தானே இருப்ப? கொஞ்சம் பதட்டத்தோடு விசாரித்தாள் வனக்கொடி. பிள்ளைக்கு அம்மாவை பார்க்கணும்னு இருந்திருக்கும், வந்திருப்பா. உள்ள கூட்டிட்டு போய் குடிக்க ஏதாவது குடு சொல்லியபடி அடுப்பை கவனிக்க ஆரம்பித்தார் பாட்டி. பக்கத்தில் மற்றொரு அடுப்பில் இருந்து திரும்பிய அருணகிரி இவளுக்கு வரவேற்பாய் ஒரு தலையசைப்பை கொடுத்துவிட்டு தனது வேலையை தொடர்ந்தான். சுகாசினி உள்ளே போய் கட்டிலில் படுத்துக்கொண்டாள். என்னம்மா, என்ன விஷயம்? வனக்கொடி மெல்ல அவள் தலையை வருடினாள். ஒன்னும் இல்லம்மா, தலைவலி, அதுதான் கொஞ்ச நேரம் படுத்திருந்துட்டு போகலான்னு ஆபீஸ்ல இருந்து கிளம்பி வந்துட்டேன்.
மாப்பிள்ளை கிட்ட சொல்லிட்டு தானே வந்த? அம்மாவின் கேள்வியில் எரிச்சல் வந்தாலும் அதனை காட்டிக்கொள்ளாது மெல்ல உம் என்றாள். கற்பகம் கையில் காஃபியோடு வந்து, இத குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் படுத்து தூங்கு, சரியாகிடும் என்றாள். உடனே காஃபியை வாங்கி குடித்துவிட்டு படுத்துக்கொண்டாள் சுகாசினி. இறுக மூடிய விழிகளுக்குள் சர்வானந்தும் அவனோடு முகமறியாத அந்த நிவேதாவும் தட்டாமாலை சுற்றி கொண்டிருந்தார்கள். ஒரு குட்டி தூக்கத்திற்கு பின் விழித்த சுகாசினிக்கு உடலும் மனதும் புத்துணர்ச்சியோடு இருந்தாற் போல் இருந்தது. இப்ப பரவாயில்லையா? கேட்டபடி உள்ளே வந்த கற்பகத்தின் கையில் சில்வர் தட்டில் ரெண்டு பஜ்ஜிகளும் சட்னியும் இருந்தது. சாப்பிடு நீட்டினாள். ஏனோ அகோரமாக பசிக்க வேகமாக அவற்றை சாப்பிட்டாள் சுகாசினி. அக்கா கூச்சலோடு உள்ளே வந்தாள் பவித்ரா. எப்பக்கா வந்த? மாமாவை எங்க? சுற்றும் முற்றும் தேடினாள். அவரு வரல. நீ மட்டும் தனியாவா வந்த? ஏன் நான் தனியா வந்தா என்ன? கேட்டபடி எழுந்து வந்து ஹாலில் அமர்ந்து கொண்டாள். மாப்பிள கூப்பிட வருவாராமா? வனக்கொடி மெல்ல கேட்டாள். ஏம்மா எனக்கு போக தெரியாதா? கூப்பிட்டு போக ஆள் வேண்டுமா? வனோ நீ பேசாம இரு. ஆனந்த் தம்பி வரமாட்டாரு, இவதான் போகணும். அருண் இவளை கொண்டு போய் விட்டுட்டு வந்துடு உத்தரவாக சொன்னார் பாட்டி. இதற்கு மேலும் இங்கே இருந்தால் எல்லோருமாக கழுத்தை பிடித்து வெளியே தள்ளிவிடுவார்கள் என்று தோன்ற சுகாசினி கிளம்ப தயாரானாள். அப்போது அவள் போன் ஒலிக்க எடுத்து பார்த்தாள் சர்வானந்த். எப்போ வர்ற? அங்க வரப்போறது இல்ல என்று சொல்ல துடித்த நாவை அடக்கிக் கொண்டு வரேன் என்றாள். நான் ரோட்டு மேல கார்ல இருக்கேன், கிளம்பி வா. சுகாசினிக்கு சுறுசுறுவென்று கோபம் வந்தது. இப்ப வர முடியாது, நீங்க போங்க, நான் வந்துக்குவேன். இல்ல உடனே கிளம்பி வா. அது என்ன அதிகாரம் இவனுக்கு நினைத்தவள் முடியாது என்று விட்டு போனை கட் செய்தாள். அவள் பேச்சிலேயே விஷயம் புரிந்த வீட்டினர் அமைதியாக இருக்க அன்னம் பாட்டி அருணகிரியை பார்த்து தலையசைத்தார். கிளம்பு அருண், சுகாவை கார் வர கூட்டிட்டு போய் விட்டுட்டு வா. இல்ல பாட்டி, நான் கார்ல போகல, பிறகு ஆட்டோ பிடிச்சு போய்க்கிறேன். வேண்டாமா, மாப்பிள்ள காத்துக்கிட்டு இருக்காரு இல்லையா, நீ கிளம்பு. வனக்கொடி சொல்ல சுகாசினி தலையசைத்து மறுத்தாள். அன்னம் பாட்டி அவள் அருகே வந்து மென்மையாய் கையை பற்றி கொண்டார். சுகா, சாதாரணமாகவே பிறந்த வீட்டில இருந்து புகுந்த வீட்டுக்கு போற பெண்களுக்கு அங்க மனோ அமர கொஞ்ச நாட்கள் ஆகும். உங்க திருமணமோ ஏற்ற இறக்கமான அந்தஸ்துக்குள்ள நடந்திருக்கு. அதனால கணவன் மனைவி ரெண்டு பேருக்குள்ளயும் நிறைய மனபேதங்கள் இருக்கிறது இயல்புதான். இதையெல்லாம் பொருட்படுத்தாம கடந்து வர நீ பழகணும். ஆனந்தோட சரிக்கு சரி நிக்காம கொஞ்சம் தளர்ந்து போ. பாட்டியின் வார்த்தைகள் சுகாசினியின் நெஞ்சை தொட தலையசைத்து எழுந்தாள். வனக்கொடி ஒரு எவர் சில்வர் டிஃபன் பாக்ஸை அவளிடம் கொண்டு வந்து கொடுத்தாள்.
நெய் மைசூர் பாகு சுகா, இப்பதான் மாப்பிள்ள உனக்காக செஞ்சாரு, உன் வீட்ல இருக்கவங்களுக்கு கொண்டு போய் கொடு. சுகாசினி அருணகிரியை திரும்பி பார்த்து புன்னகைத்து thanks மாமா என்றாள். அட ஆச்சி, பாத்தீங்களா, thanks எல்லாம் சொல்ற அளவுக்கு இந்த அம்மா பெரிய மனுஷி ஆகிட்டாங்க என்றபடி விளையாட்டாக அவள் தலையில் கொட்டியவன் வா போகலாம் என்று அவன் பைக்கில் ஏற்றி அழைத்து போனான். வரமாட்டேன்னு சொன்னதுக்கு இந்நேரம் கிளம்பி போயிருப்பான் என்று சர்வானந்தை நினைத்தபடி வந்தவள் அவர்கள் தெரு சென்று சேரும் ரோட்டின் முனையில் இன்னமும் காரோடு நின்று கொண்டிருந்தவனை ஆச்சரியமாக பார்த்தாள். தலைவலின்னு இங்க கிளம்பி வந்திருக்கா தம்பி, இப்போ தூங்கி ரெஸ்ட் எடுத்ததுக்கு பிறகு சரியாகிடுச்சு, நீங்க கூட்டிட்டு போங்க அருணகிரி சொல்ல அவனுக்கு வெறுமனே தலையசைத்து விட்டு சுகாசினி ஏறுவதற்கு கார் கதவை திறந்து விட்டான் சர்வானந்த். மரியாதைக்கு ஒரு வார்த்தை பதில் பேச முடியலையாக்கும். எரிச்சலோடு நினைத்தபடி காரில் ஏறி அமர்ந்து அருணகிரிக்கு கை காட்டினாள். மீண்டும் ஒரு தலையசைவோடு சர்வானந்த் காரை எடுத்தான். நீங்க போயிருக்க வேண்டியது தானே, எதுக்காக காத்துக்கிட்டு இருந்தீங்க? எரிச்சலோடு அவனிடம் பாய்ந்தாள். வீட்டுக்கு போனவன அம்மா திருப்பி அனுப்பி விட்டுருக்காங்க. என்ன? ஆமா, உன்னை கேட்டாங்க, உன் அம்மா வீட்டுக்கு போயிருக்கிறதா சொன்ன, நீயும் போயிருக்கலாமே. சரி, இப்ப போய் அழைச்சிட்டு வான்னு அனுப்பி விட்டாங்க. பெருமூச்செறிந்தான். ஆக தாய் சொல்லை தட்டாத தனையனாக இருந்திருக்கிறான். ஒரு வகையில் அவனது பெருமூச்சு சுகாசினிக்கு லேசான சிரிப்பை கூட தந்தது. காரின் வெளிப்புறம் திரும்பிக் கொண்டாள். இப்ப எதுக்கு சிரிப்பு? என் நிலைமைய பார்த்தா உனக்கு சிரிப்பா இருக்குதா? சர்வானந்தின் கேள்வி சூடாக இருந்தது. இல்ல, இன்னைக்கு ஆபீஸ்ல மொத்தமா ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு அந்த கான்ட்ராக்ட எவ்வளவு சுலபமா பேசி முடிச்சீங்க. எங்க வீட்ல அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பயந்து காரோட ரோட்ல நின்னுகிட்டு இருந்தீங்களே, அத நினைச்ச சிரிப்பு வந்தது. இதழ் பிரித்து சிரித்தாள். ஏய், என்ன கிண்டல் செய்யறியா? வலது கையில் ஸ்டீயரிங்கை பிடித்துக்கொண்டு இடது கை நீட்டி அவள் காதை பற்றி திருகினான். ஆ, விடுங்க! சினுங்கியபடி அவன் கையை உதறினாள். எதிரே வந்த ஒரு வாகனத்திற்காக தன் காரை வளைத்து திருப்பியவன் அவள் பக்கம் திரும்பினான். சுகாசினி, உன் காதையா தொட்ட? சுகாசினி புரியாமல் பார்த்து தலையசைக்க சர்வானந்த் மீண்டும் கை நீட்டி அவள் காது மடலை ஸ்பரிசித்தான். வாவ், எவ்ளோ மென்மை! நம்ம வீட்டு தோட்டத்துல சிகப்பு கலர்ல ஒரு செம்பருத்தி பூ இருக்கு. நான் காலையில ஜாகிங் போகும்போது பெருசா மலர்ந்து தலையாட்டி நிக்கும். மெல்ல பூவை வருடி பாப்பேன், அதே போல இருக்குது உன் காது.
படபடக்கும் மனதோடு வெளியே திரும்பிக் கொண்டவளின் முகத்தை முன் சாய்ந்து பார்த்தவன், இது என்ன சுகா, ஓ முகம் அந்த செம்பருத்தி கலர்ல மாறி இருக்குது. உண்மையாகவே வியந்தான். ரோட்டை பார்த்து கவனமா காரை ஓட்டுங்க என்றவளின் குரல் கிசுகிசுப்பாக சினுக்கமாக இருந்தது. சர்வானந்தின் பேச்சினால் சுகாசினியின் உடலில் மிதமாக ஒரு வகை மின்சார சுறுசுறுப்பு பாய்ந்தபடி இருந்தது. அது அன்று இரவு உணவின் போது வரை மட்டுமே. சுகாசினி கொண்டு வந்தா என்று எல்லோரது தட்டிலும் சிறு துண்டு மைசூர் பாகினை சந்திரமதி வைத்தாள். முன்னிருந்த ஸ்பூன் ஸ்டாண்டில் இருந்து ஒரு ஸ்பூனை எடுத்து அதனை ஓரம் தள்ளினான் சர்வானந்த். உதடுகளை குவித்து வ என வாந்தி எடுக்கும் செய்கையை வேறு செய்தான். அத்தியாயம் ஐந்து. இன்னைக்கு வரலட்சுமி பூஜை, சாயந்தரம் சீக்கிரம் வந்துடுமா? சந்திரமதி சொல்ல வேண்டா வெறுப்பாக தலையசைத்தாள் சுகாசினி. வாசலுக்கு வந்தவள் கார் கதவை திறந்து வைத்து காத்து நின்ற சர்வானந்தை திகைப்போடு பார்த்தாள். நீங்க இன்னும் கிளம்பலையா? உனக்காக தான் காத்திருக்கேன், ஏறு. உள்ளே ஏறி அமர்ந்தான். சுகாசினி அசையாமல் நின்றாள். நீங்க போங்க, எனக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஆபீஸ் கிளம்ப தயாராகி வெளியே வர வந்த பிறகு எதுக்கு லேட்டு? சரி போ, வேலையை முடிச்சிட்டு வா, நான் வெயிட் பண்றேன். ஆங்காங்கு இருக்கும் வேலைக்காரர்கள் கண்களுக்கு விருந்தளிக்க விரும்பாது காரில் ஏறிக்கொண்டாள். என்ன விஷயம்? நான்கு நாட்களா என்னை விட்டு ஒரே ஓட்டம். எனக்கு பிடிக்கல. எத? இப்படி உங்களோட கார்ல போறது ஒரு மாதிரி இருக்கு சொல்லிவிட்டு உதடு குவித்து சத்தமின்றி வ என ஜாடை செய்தாள். சர்வானந்தின் கையில் கார் பறந்தது. அன்று அலுவலகத்தில் காரணமின்றி எல்லோரிடமும் எரிந்து விழுந்தான். என்ன இன்னைக்கு ஒரேடியா அனல் பறக்குது? சரளா பக்கத்தில் இருந்த ஸ்வர்ணாவிடம் கேட்டுவிட்டு சுகாசினி திரும்பி பார்க்கவும் மீண்டும் தலையை சிஸ்டத்திற்குள் விட்டுக்கொண்டாள். சர்வானந்த் சுகாசினி திருமணம் இவர்களுக்கெல்லாம் பெருத்த அதிர்ச்சி. தங்களோடு வேலை பார்த்து கொண்டிருந்தவளுக்கு முதலாளி அம்மா ப்ரமோஷன் என்பது அவர்களால் ஜீரணிக்க முடியாத ஒன்று. அலுவலக முடிவுகளில் தலையிடுவது, வேலையாட்களை அதட்டுவது, புதிய விதிகளை ஆணையிடுவது போக எந்நேரமும் கணவனோடு அவன் கேபினுக்குள் இருப்பாள் என்பவை போன்ற அவர்களது எதிர்பார்ப்புகளை பொய்யாக்கி சுகாசினி திருமணத்திற்கு முன்பு போலவே சாதாரண அலுவலக ஊழியையாகவே இருப்பது இப்போது இவர்களுக்கு கொஞ்சம் தைரியம் வந்திருந்தது. ஏதோ ஆக்சிடென்ட் மேரேஜ் போல, இது எப்படி நடந்திருக்கும் என்பது போன்ற பேச்சுக்களை அவளது செவி பற்றிய கவலையின்றி தங்களுக்குள் முணுமுணுத்துக் கொண்டனர். எங்களை போல ஒருத்தி தானே நீ எனும் அலட்சிய பார்வையை தயங்காது அவள் பக்கம் வீசினர். சுகாசினி இவற்றையெல்லாம் ஒரு யோகியின் நிலையோடு கடந்து வர பழகியிருந்தாள். இதோ அட, கோபப்படும் போது கூட அந்த மூக்கு நுனி சிவப்பது எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா? ஆமா, பிளம்ஸ் பழம் போல.
என்னடி விட்டா கடிச்சிடுவ போலவே. ம், பிளம்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சொன்னவளின் மூச்சில் பறக்கும் அனல் இவள் பின் கழுத்தை சுடும். இப்படி மனைவியை பக்கத்தில் வைத்துக்கொண்டு கணவனை பேசுபவர்களை காது கேளாம் பாவனையை முகத்தில் காட்டி கடக்க கற்றிருந்தாள். உள்ளுக்குள் எரிமலை லாவாக்கள் குமுற அதனை முயன்று அடக்கியபடி அமர்ந்திருந்தவளின் முகத்தில் அந்த லாவாக்களின் கொதி நிறம் தெரிந்தது. ஒலித்த போனை எடுத்தவள் சொன்ன ஹலோவிலும் அந்த எரிமலை குழம்பின் சாயல் சிறிது. ஆனால் இங்க வா என போனில் அழைத்தவனிடம் லாவாவை வாயால் ஊதி அணைக்கும் அலட்சியம் தெரிந்தது. எதுக்கு? பற்களை நெர நெரத்தாள். லஞ்ச் டைம், சாப்பிடவா? சுகாசினி திகைத்தாள். இவனோடு என்று சாப்பிட்டிருக்கிறேன்? திருமணத்திற்கு பிறகு இவர்கள் இருவருக்கும் சேர்த்தே வீட்டிலிருந்து சாப்பாடு வந்தாலும் சுகாசினி சாப்பிடுவது அலுவலக கேன்டீனில் தான். கேன்டீன்ல சாப்பிட்டுக்குவேன் வான்னு அந்த அதட்டல் குரலை என்னவென்று உடனே கேட்டுவிடும் வேகத்தோடு எழுந்து தட் தட்டனும் காலடிகளோடு கதவை தட்டி அனுமதி கேளாமலேயே எம்டி அறையினுள் நுழைந்தாள். அதென்ன அதிகாரம்? வெடித்தவளை அமைதியாக பார்த்தவன் ஓரமாக இருந்த சிறு டைனிங் டேபிளை கை காட்டினான். இரண்டு இலைகள் விரிக்கப்பட்டு பரிமாற தயாராக டிஃபன் பாக்ஸ் பிரித்து பரப்பப்பட்டிருந்தது. என்ன பக்கத்துல நின்னு பரிமாறி பதி சேவை செய்ய வேணுமாக்கும்? தேவையில்ல, சதி சேவை நான் செஞ்சுட்டு போறேன். சர்வானந்த் டேபிளை அணுகி இரு இலைகளிலும் பரிமாறத் தொடங்கினான். இவனுக்கு நான் சதியா? பொறுமையப்படி நான் கேண்டீன்ல தான் சாப்பிடுவேன் என்றாள். உம், இதை எப்படி கவனிக்காம விட்ட? சர்வானந்தின் முணுமுணுப்பு இவள் காது வரை கேட்டது. உனக்கு மனைவின்ற எண்ணம் மனசுல பதிஞ்சிருந்தா தானே நீ இதையெல்லாம் கவனிக்க. முகம் திருப்பி நின்றவளின் அருகே வந்தவன் ஒற்றை விரலை அவள் முகத்தடியில் கொடுத்து முகமேந்தினான். சாரி சுகா. இப்ப எதுக்கு சாரி கேக்குறா? மன்னிப்பு கேட்க நிறைய காரணங்கள் இருந்தாலும் தற்போதைய மன்னிப்பு எதற்கென்ற குழப்பம் சுகாசினிக்கு. எல்லாத்துக்கும் என அவள் குழப்பம் தீர்த்தான் சர்வானந்த். நம்ம திருமணம் முடிஞ்சு ஒரு மாதமான பின்பும் உன்னோட சாப்பாடு விஷயத்த கவனிக்காம இருந்ததுக்கு சொன்னபடியே அவள் கைப்பற்றி இழுத்து சென்று இலை முன் அமர்த்தினான். என்னோட ஆபீஸ் வர்றதையும் போறதையும் நீயே தவிர்த்துடுற. சேர்ந்து உணவுன்றதும் இல்லைங்கும் போது அலுவலகத்துல தேவையற்ற பேச்சுக்களை கொடுக்கும் தானே? ஆமா, தன்னை அறியாது சொல்லிவிட்டு நாவை கடித்து கொண்டாள். நீ என்கிட்ட சொல்லி இருக்கலாமே சுகி. சுகாசினி மௌனமாக அவனை பார்க்க தலையசைத்துக் கொண்டான். அப்படி ஒரு சந்தர்ப்பத்தை நானே கொடுக்கலதான், சாரி. மீண்டும் மன்னிப்பு. இதுவெல்லாம் சர்வானந்தின் குணம் கிடையாது. பெற்ற தகப்பனிடமே சரிக்கு சரி மல்லுக்கு நிற்பவனாயிற்றே.
இலையில் இருந்த பதார்த்தங்களை வெறித்தபடி அவள் அமர்ந்திருந்த போது அன்னாசி துண்டில் செய்த இனிப்பை இலையோரம் வைத்துவிட்டு கூடவே ஒரு ஃபோர்கையும் வைத்தான். இப்போ ஊ முறை புன்னகையோடு சொல்லி விரலால் தள்ளலாம் என ஜாடை காட்டி வ என வாயால் சைகை செய்தான். சுகாசினிக்கு சிரிப்பு வந்தது. உங்களுக்கு நீங்களே வாங்கி கட்டிக்குவீங்க போலவே. ஆமா, தப்பு செய்யும் போது மட்டும். சரிதான், தப்ப செய்யாம இருந்துடுறது. அது எல்லா சந்தர்ப்பங்கள்லயும் முடியறதில்ல தானே சுகா. உன் வீட்ல இருந்து பணியாரம் கொண்டு வந்தியே, அத நான் சாப்பிட்டு வீட்ல சொல்லி அப்பா உங்க வீட்டுக்கு வந்து பாட்டிய பார்த்து இதோ இந்த திருமணம், அந்த பணியாரத்தை தின்றுக்க கூடாதுன்னு இப்பவும் என் மனம் நமைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கு. உன் வீட்ல இருந்து என்ன வந்தாலும் அத சாப்பிட பிடிக்கிறதில்ல. அத்தோட அன்னைக்கு அப்பா எதிரில தான் அமர்ந்திருந்தாங்க. அவர்கிட்ட என் வெறுப்ப காட்டியாகணும், அதனாலதான் சொல்லிவிட்டு வாந்தி ஜாடை செய்தான். ஆக அப்பா மகனிடையே திரும்பவும் அவளும் அவள் குடும்பமும் கோமாளி ஆக்கப்பட்டுள்ளனர். கோபத்தை, இயலாமையை, இன்னமும் சொல்லத் தெரியா ஏதேதோ உணர்வுகளை மறைக்க இலையில் இருந்ததை அள்ளி அள்ளி வாயில் திணிக்க ஆரம்பித்தாள். மெல்ல சுகா, இந்தா தண்ணி. டம்ளரை நகர்த்தி வைத்தவனிடம் ஒழுங்கா பேர் சொல்லி கூப்பிடுங்க எரிந்து விழுந்தாள். அது நமக்குள்ள ஒரு நட்பு வரட்டும்னு தான். உன் வீட்ல எல்லாரும் இப்படித்தானே கூப்பிடுறாங்க, அவங்களும் நீங்களும் ஒன்னா? இலையை சுருட்டி குப்பை கூடைக்குள் எறிந்துவிட்டு, உங்களுக்கு இந்த இலைய போலத்தான் நானும் ம் என்றபடி கை கழுவி விட்டு வெளியேறினாள். அப்பா மகனின் பலம் பார்த்தாலும் இனி தான் பலியாக கூடாதென முடிவெடுத்தாள். அன்று மாலை வரலட்சுமி பூஜையின் போது சந்திரமதி அவளுக்கு கொடுத்த சேலை நகைகளை அணிந்து கொள்ள மிகவும் தயங்கினாள். என் சேலை நகைகளையே போட்டுக்கிறேனே அத்த, நாலு பெரிய மனுஷங்க வந்து போவாங்க, குடுக்கறத போட்டுக்கிட்டு வா. சந்திரமதி எரிச்சல் குரலில் சொல்ல சஞ்சனா சத்தமாக சிரித்தாள். இந்த மாதிரி சேலை நகைகள் எல்லாம் அவங்களுக்கு பழக்கம் இருக்காதே மம்மி, பாவம் விட்டுடுங்களேன் ஆதரவு போல பேசி நக்கலாக பார்த்தாள். சஞ்சு, பேசாமல் இரு, நீ போய் தயாராகி வா. மகளை அதட்டி அனுப்பிவிட்டு மருமகளை சந்திரமதி அழுத்தமாக பார்க்க சுகாசினி சேலை நகைகளோடு தன் அறைக்குச் சென்றாள். ஏதாவது உதவி தேவைப்பட்டா கூப்பிடு. மாமியாரின் அபய குரலுக்கு அதீத எரிச்சல் வந்தது. மெஜஸ்டிக் பிங்கில் கிரே கலர் பார்டரோடு உடல் முழுவதும் வெள்ளி ஜரிகைகள் கொடிகளாக பின்னி கிடந்த அந்த உயர் வகை காஞ்சிபுர பட்டிற்கு பொருத்தமென சந்திரமதி கொடுத்த சிகப்பு மாணிக்க கற்கள் பதித்த நகை செட் அணிந்ததும் புடவையின் தகதகப்பின் முன் எடுபடாமல் போனது.
இரட்டை அன்னங்கள் இணையாக நிற்கும் பதக்கம் கொண்ட கற்களற்ற தனது கவர்னர் மாலையை அணிந்து பார்த்தாள். வெள்ளிக் கொடிகளிடையே தங்கப் பறவை என நகையும் புடவையும் பொருந்தி போக திருப்தியோடு அன்ன ஜிமிக்கியை காதில் மாட்டினாள். அலங்காரம் முடித்து அறையை விட்டு வெளியே வந்தவளை முதலில் பார்த்தவள் சஞ்சனாதான். வாவ் என அவள் விழிகள் விரிந்தன. அத்தியாயம் ஆறு. இவங்க சுபத்ரா கணவர், இவ ஸ்வேதா கணவர், இவங்க மந்த்ரா கணவர். சந்திரமதி அறிமுகப்படுத்தியபடியே பெண்கள் அனைவரின் கணவர்களும் தவறாமல் பணத்திலோ பதவியிலோ பெரிய இடத்தில் இருந்தன. பட்டு டிசைனர் சாரி, வைரம், பிளாட்டினம் என மின்னினர் பெண்கள். மிக லேசான தலையசித்தல் மூலம் வேறு வழியின்றி சுகாசினியை தங்கள் கூட்டத்தோடு இணைத்துக் கொள்வதை தெரியப்படுத்தினர். இதோ இப்படி பளபளப்பாய் மீண்டும் தங்கள் அந்தஸ்தை காட்டத்தானே இது போன்ற விழாக்களுக்கு இந்த பெண்கள் வருவதே. வாவ், இந்த ஊஞ்சல் எங்க வாங்குனீங்க? எவ்வளவு? மும்பைல ஸ்பெஷல் ஆர்டர் கொடுத்து வாங்கணும். மூணரை லட்சம் வந்தது. குஷன் செயினுக்கெல்லாம் தனி ரேட். பெருமை வலிய காட்டினாள் சந்திரமதி. உம் இப்படி தங்களது அந்தஸ்தை வெளிச்சமிடத்தானே இது போன்ற வீட்டு பூஜைகளை நடத்துவது. எதிலும் உரிமையற்ற விலகலை மனது வரித்து விட்டதினால் சுகாசினியினால் இந்த பூஜை கொண்டாட்டங்களை தள்ளி நின்று எடை போட்டு ஆராய முடிந்தது. அட, இந்த அன்ன ஆரம் எங்க வாங்குனீங்க? நியூ டிசைனா இருக்குதே. பெண் ஒருத்தி இவளது நகை விவரம் கேட்க திகைத்தாள். நகரின் பிரபல நகைக்கடையை சொல்லி, சந்திராக்கா எப்பவும் அங்கதானே வாங்குவாங்க என்றாள் ஒருத்தி. இல்ல, இது எங்க பாட்டி சொல்லி அடுத்த தெரு நகை ஆசாரி செஞ்சது. அவர்கள் அனைவரும் விழித்தனர். சாதாரண நகை ஆசாரி செய்த மாடலா இது? சரி வாங்க, பூஜையில உட்காரலாம். சந்திரமதி நகர்ந்தாள். அவளுக்கு ஒருவித சங்கடம். தான் கொடுத்த நகையை போடாமல் வந்ததற்காக சற்று முன்வரை மருமகளை முறைத்து கொண்டிருந்தாள் அவள். இதுதாமா நல்லா இருக்கு என்று சஞ்சனா சொன்ன பிறகே கொஞ்சம் சமாதானமாகி இருந்தாள். சுகாசினியின் சாதாரண நகைக்கு தனது வட்டாரத்தில் கிடைத்த வரவேற்பை அவள் எதிர்பார்க்கவில்லை. ஸ்லோகம் சொல்லி தீபாராதனை காட்டி பூஜை முடித்த போதுதான் சர்வானந்த் உள்ளே வந்தான். அனைவரும் நோன்பு கயிற்றை கட்டிக்கொள்ள எடுக்க, புது ஜோடிகளை முதல்ல கவனிங்கப்பா, ஆனந்த் சார் உங்க வைஃபுக்கு நீங்களே கட்டி விடுங்க என்றாள் பிரேமா. பதிலின்றி சிறு புன்னகையோடு அவன் மாடி ஏறி போய்விட எல்லோரும் தன்னையே பார்ப்பதாக உணர்ந்த சுகாசினி மெலிதாய் அவமானமாய் உணர்ந்தாள். ஆனால் பத்தே நிமிடங்களில் இறங்கி வந்த சர்வானந்த் முகம் கழுவி உடை மாற்றி வேஷ்டி சட்டையில் இருந்தான். என்ன ப்ரொசீஜர் என பூஜை அறைக்குள் வந்து நின்றவனை வியப்பாக பார்த்தாள் சுகாசினி.
இத குடுமா. தட்டை சந்திரமதி கொடுக்க சுகாசினி வாங்கி நீட்டிய தட்டிலிருந்து மஞ்சள் பூசிய கயிற்றை எடுத்து அவள் கையில் கட்டினான். ம், கால்ல விழுந்துக்கோமா சுபத்ரா சொல்ல சுகாசினி தயங்க, வேண்டாம் வேண்டாம் சர்வானந்த் தடுத்தான். ஆனந்த் சார், இன்னைக்கு ஒரு நாள் தான், தினமும் எதிர்பார்க்காதீங்க சொன்னபடி ஸ்வேதா சுகாசினி தோள் பற்றி தள்ள அவள் குனிந்து மண்டியிட்டு அவன் கால் பெருவிரலை தொட்டாள். உடன் சுருங்கி உள்ளிழுத்த அவன் பெருவிரலின் ரோமங்கள் சிலிர்த்து எழுந்திருக்க கண்டாள். அதே ரோமாஞ்சனம் விரல்கள் வழி அவளுக்கும் உடலெங்கும் பரவியது. எழுந்து நின்றவளின் விழிகள் அண்ணாந்து அவன் விழியோடு கலக்க சர்வானந்தின் இதழ்கள் முணுமுணுத்தன. பியூட்டிஃபுல். தன் பார்வையை நகர்த்தாமல் சட்டை பையிலிருந்து சிறு நகைப்பெட்டியை எடுத்து திறந்து மெலிதான ஒரு சங்கிலியை எடுத்தான். இந்த சேலைக்கு பொருத்தமாயிருக்கும், போட்டுக்கோ என்றபடி கொக்கி விடுத்து அவனை கழுத்தில் மாட்டிவிட சுகாசினி படபடத்த இதயத்தோடு தலை குனிந்து கொண்டாள். எங்கே பார்க்கலாம் நகை என்றதும் கும்பலாக அவளை சூழ்ந்து கொண்ட பெண்களால் சர்வானந்த் நகர்ந்து போய்விட சுகாசினியாலேயே தன் கழுத்து நகையை பார்க்க முடியாமல் போனது. வாவ், செம பியூட்டிஃபுல் என ஆள் ஆளுக்கு பாராட்ட கழுத்து நகையை எடுத்து பார்த்த சஞ்சனா விழி விரித்தாள். ரோஸ் குவார்ட்ஸ் தூர நின்றிருந்த அண்ணனை புரியா பார்வை பார்த்து தோள் குலுக்கி போனாள். அனைவரும் வெளியேறிய பின்பே நகையை எடுத்து பார்த்தாள் சுகாசினி. சற்றே பெரிய இதய வடிவ இளஞ்சிவப்பு நிற கல் டாலரோடு மெலிதாய் கழுத்தோடு உறவாடிய அந்த வெள்ளி செயின் மிகவுமே பிடித்து போனது. ஆடம்பரமற்ற அதன் எளிமை அவளை ஈர்க்க தினமுமே அந்த நகையை அணிந்து கொள்ள முடிவெடுத்தாள். இன்னைக்கு மத்தவங்க முன்னாடி சரியா நடந்துகிட்டேன் தானே? இரவு மாடி ஏறி வந்தவளிடம் சர்வானந்த் கேட்க திகைத்தாள். என்ன சரியா? ஆபீஸ்ல உன்னை கவனிக்காம நடந்துகிட்டு அடுத்தவங்களோட கவனத்தை கவர்ந்தது போல இனி ஒரு முறை நடக்க கூடாது சுகாசினி. இன்னைக்கு எப்படி கிஃப்ட் எல்லாம் கொடுத்து அசத்திட்டேன் பாத்தியா? காலரை உயர்த்தி கொண்டான். மனதிற்குள் எதுவோ மலுக்கென முறிவதை சமாளித்து, எதுக்காக இதுவெல்லாம் என்றாள் நிதானமாக. நான் அப்பாவோட சவால ஜெயிக்கிற வர நம்ம ரெண்டு பேருக்கு இடையே இருக்க நிலைமை வெளியாட்களுக்கு தெரியக்கூடாது. அதுல நான் உறுதியா இருக்கேன். அதாவது அப்பாவிற்கு இவர்கள் பிரிவு திடீர் அதிர்ச்சியாக இருக்க வேண்டும் என்கிறான். இதழ்களை விரித்து ஆல் the best சொல்லிவிட்டு தன் அறைக்கு வந்தவளின் மனம் வெறுமையை தத்தெடுத்துக் கொண்டது. கடனே என்று அவன் வாங்கி தந்தது மனம் அடிக்கடி சுட்டி காட்டியும் ஏனோ நகையை கலட்ட மனமின்றி அணிந்தே இருந்தாள்.
உனக்கு பிடிச்சிருக்கா சுகாசினி? மறுநாள் அலுவலகம் போகும்போது கேட்டவனுக்கு அலட்சியமாய் தோள் குலுக்கினாள். ம், ஆவரேஜ். குரல் நிறைய அலட்சியத்தை வலிய விட்டாள். அதன்பின் காருக்குள் மௌனங்களின் ஆட்சி. ஆஹா, மாமா காதல அழகா சொல்லிருக்காருக்கா. மறுநாள் பவித்ரா சொல்ல திடுக்கிட்டாள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.